வணக்கம். பகுதி பத்து, வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். மாலிக் கஃபூர், முபாரக் கில்ஜி, குஷ்ரு கான். அந்தப்புறத்து ஆண்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் வைத்தது தான் சட்டம், நான் நினைப்பது நடந்தாக வேண்டும் என்கிற மமதையோடு அமைந்த அலாவுதீன் கில்ஜியின் சர்வாதிகாரத்துக்கும் முடிவு வந்து சேர்ந்தது. போக போக அலியாக வந்து சேர்ந்து சேனாதிபதியாக உயர்ந்த மாலிக் கஃபூர் நினைத்தது தான் அரண்மனையில் நடந்தது, அவன் வைத்தது தான் சட்டம் என்றானது. ஒரேடியாக மாலிக் கஃபூரின் கைப்பாவையானார் அலாவுதீன் கில்ஜி. வஞ்சகத்தையும் தேவையில்லாத கொலைவெறியையும் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்திய அலாவுதீனின் கடைசி காலம் ரொம்ப பரிதாபமாக இருந்தது. திடீரென்று சுல்தானை வியாதிகள் பீடித்தது. நீர் சேர்த்து அவர் கை கால்கள் வீங்கின. இரத்த கொதிப்போ சேர்ந்து கொள்ள படுக்கையில் விழுந்தார் அலாவுதீன். மாலிக் கஃபூர் ஜாலிக் கஃபூர் ஆனான். உங்களை கொல்ல மகாராணியும் உங்களோட மகன்களும் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் மன்னா என்று வஞ்சகமாக வேந்தனின் காதில் கிசுகிசுத்தான் அவன். நோயின் வேதனையில் ஏற்கனவே மனநிலை பாதிக்கப்பட்டு எரிச்சலில் இருந்த சுல்தான் சேனாதிபதி சொன்னதை கேட்டு தன் குடும்பத்தையே சிறையில் தள்ளுவதற்கான ஆணையில் கையொப்பமிட்டார். இதற்குள்ள சுல்தான் ஆட்சி எதிர்த்து குஜராத்திலும் ராஜஸ்தானிலும் மகாராஷ்டிரத்திலும் போராட்டங்கள் வெடித்தது. அங்கெல்லாம் இருந்த டெல்லி படைகள் விரட்டி அடிக்கப்பட்டது. ஜாஃபர் கான் போன்ற ஒரு விசுவாசமான வீர தளபதிகள் இல்லாததும் ஒரு காரணம். இந்த தோல்வி செய்தியெல்லாம் படுக்கையில வலியோடு புரண்டு கொண்டிருந்த அலாவுதீன் கில்ஜியின் காதுகளில் விழ துவண்டு போய் அழுதார் அலாவுதீன் கில்ஜி. ஒரு நாள் இரவு படுக்கையில் அரற்றிக் கொண்டிருந்த அலாவுதீன் அருகே மருந்து குப்பியோட போய் நின்றான் மாலிக் கஃபூர். எனக்கு ஒரு மருந்து தேவையில்லைன்னு புரண்டு படுக்க சுல்தானை பலவந்தமாக திருப்பி அவர் வாயில மருந்து குப்பியை எடுத்து விஷத்தை ஊற்றி காரியத்தை முடித்தான் அந்த நயவஞ்சக சேனாதிபதி. இருபது ஆண்டு காலம் இந்தியாவே நடுங்க வச்சிட்டு இருந்த சுல்தான் இந்த வகையில் ஒரு அலியின் கையால் கொடூரமாக உயிரிழந்தது ஜனவரி ரெண்டு கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறில். அலாவுதீனை அரவணைத்து அன்புடன் வளர்த்த மாமன் ஜலாலுதீன் கில்ஜியை நன்றி இல்லாமல் கொலை செய்த பாவத்துக்கு அல்லாஹ் அளித்த தண்டனை தான் இது என்று வரலாற்று பேராசிரியர்கள் அலாவுதீனின் பரிதாப மரணத்தை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அலாவுதீன் கில்ஜி இறந்த இரண்டாவது நாள் சபையை கூட்டிய மாலிக் கஃபூர் சுல்தான் எழுதியதாக கூறப்பட்ட உயிலை, அதாவது போலித்தனமான பொய்யான உயில், அதன்படி மறைந்த சுல்தானின் மூத்த மகன்கள் சதித்திட்டங்கள் தீட்டியதால் அவர்களுக்கு அரியணையில் எந்த உரிமையும் இல்லை என்றும் கடைசி மகன் உமர்கான் கில்ஜி தான் அலாவுதீனின் வாரிசு என்றும் அறிவித்த மாலிக் கஃபூர் ஏழு வயது நிரம்பாத உமர்கானை திகைத்து போன சபையினர் முன்னிலையில் சிம்மாசனத்தில் அமர்த்தினான். இளவரசருக்கு என்னை காப்பாளராக நியமித்திருக்கிறார் அலாவுதீன் என்றும் கூடவே அறிவித்துக் கொண்டான். அரசு கட்டில் ஒரு அரியா சிறுவனின் தொட்டிலானது. ஆட்டம் போட ஆரம்பித்தான் அலி. முதல் வேலையாக சிறையில் தள்ளப்பட்ட அலாவுதீனின் பிள்ளைகளான கிசிர்கான், ஷாதிகான் இருவருடைய பார்வையும் பறிக்க சொல்லி ஆணையிட்டான். தர்பூசணி பழத்தின் விதைகளை கத்தியால் கிழித்து சுரண்டி எடுப்பதைப் போல சிறையில் பரிதாபமாக வாடிக்கொண்டிருந்த இரு இளவரசர்களின் கண்களும் அகற்றப்பட்டதாக குறிப்புகள் தெரிவிக்கிறது. பட்டத்துக்கு வந்த பாலகனின் தாயை, அதாவது அலாவுதீனின் மூன்றாவது மனைவி, தேவையில்லாமல் ஒரு பந்தாவுக்காக மணந்து கொண்டு தன் கொடூர செயலை கொண்டாடினான் மாலிக் கஃபூர்.
மாலிக் கஃபூர் ஒரு அலி என்பதை மறக்க வேண்டாம். மிச்சம் இருந்தது முபாரக் என்னும் ஒரு இளவரசர். அவர் அலாவுதீனின் இரண்டாம் மனைவியின் மகன். அந்த இளவரசர் மாலிக் கஃபூரின் நினைவுக்கு வர அரண்மனையில ஒரு அறையில காவல் வைக்கப்பட்டிருந்த முபாரக் தலையை சீவ சொல்லி ஆணை பிறந்தது. சில வீரர்கள் முபாரக் தங்கியிருந்த அறையை நோக்கி கிளம்பி போனாங்க. எப்படியோ இந்த விஷயம் முபாரக் காதுக்கு போயிட்ட அந்த ஆபத்தான தருணத்திலும் அந்த இளவரசனின் மூளை வேலை செய்தது. தான் அணிந்து கொண்டிருந்த நெக்லஸை கழட்டி அதிலிருந்த முத்துக்கள் வைரங்களை பிச்சு எடுத்து கதவுக்கு வெளியே கொலைகாரர்கள் காலடியோசை கேட்ட மாத்திரத்தில் உருட்டி தள்ளினார் இளவரசர் முபாரக். உருண்டு வந்து பரவிய வைரங்களுக்காக வராண்டாவில் வெட்டுக்குத்து ஏற்படும் அளவுக்கு அடியாட்களுக்குள் அடிதடி நிகழ ஆரம்பித்தது. அந்த சமயம் பார்த்து அங்கு வந்து சேர்ந்த ஒரு மெய்க்காவலன், நன்றி மறந்து மன்னரோட மகனை கொல்ல வெட்கமில்லையா உங்களுக்கு? மாலிக் கஃபூர் ஒரு துரோகி, அந்த ஈனப்பிறவிக்கல்லவா நாம் தண்டனை தர வேண்டும் என்று எடுத்து சொல்ல இளவரசரை கொல்ல வந்த வீரர்கள் மனம் மாறினார்கள். வந்த வழியே உருவிய வாட்களுடன் திரும்பினார்கள். இம்முறை மாலிக் கஃபூரின் படுக்கையை நோக்கி கூடவே அந்த வீரர்கள் மாலிக் கஃபூருக்கு நெருக்கமான சில அந்தப்புற அலிகளையும் அழைத்துச் சென்றார்கள். அலிகள் அணிந்திருந்த வலையோசை கேட்ட மாலிக் கஃபூர் கதவை திறக்க உள்ளே பாய்ந்த வீரர்கள் திடுக்கிட்டு ஓடி தப்பிக்க பார்த்த கஃபூரை கண்டம் துண்டமாக வெட்டி தள்ளினார்கள். அலாவுதீன் இறந்து சரியாக முப்பத்தி ஐந்தாவது நாளில். மேன்மை தாங்கிய இளவரசர் அவர்களே என்ற குரல் கேட்டு திரும்பிய முபாரக் மாலை மரியாதையோடு மந்திரி பிரதானிகள் தன் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து நின்றதை பார்த்ததும் மாலிக் கஃபூர் எங்கே என்று நடுங்கியவாறு கேட்டார். அந்த ஆஸ்தான துரோகியை பரலோகம் அனுப்பியாகிவிட்டது என்று பதில் வந்தது. மகிழ்ச்சியை துள்ளிய முபாரக் தர்பாருக்கு வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்த சிறுவன் உமர் கில்ஜியை செல்லமாக தட்டி கொடுத்துவிட்டு, தம்பியே ஆளட்டும், நான் அவனுக்கு துணையாக இருக்கிறேன் என்று எனக்கு எதற்கு அரியணை என்றார். அந்த வார்த்தை வெறும் இரண்டு மாதங்கள் தான் நீடித்தது. நாட்டை பல பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கும் இந்த சமயத்தில் நான் மன்னனாக அமர்ந்தால்தான் மக்களுக்கு சற்றேனும் பயமாக இருக்கும் என்று அறிவிப்பு செய்துவிட்டு சிறுவனை கீழே இறக்கி மகுடத்தை தன் தலையில் சூட்டிக்கொண்டார் முபாரக் கில்ஜி. மூன்று மாதங்கள் மட்டுமே ஆட்சி செய்த குழந்தை உமர் கில்ஜியை சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்று இரு கண்களிலும் பழுக்க காய்ச்சின இரும்பை பதித்து கொடுமை புரிந்தார்கள் முபாரக்கின் அடியாட்கள். ஆகஸ்ட் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறுல பட்டத்துக்கு வந்த சுல்தான் முபாரக் கில்ஜியை அரசர் என்பதை விட அரியணைக்கு வந்து சேர்ந்த ஒரு அவமான சின்னம் என்று அழைக்கலாம். எடுத்த எடுப்புல சிறையில் இருந்த பதினேழாயிரம் கைதிகளுக்கு ஒட்டு மொத்தமாக விடுதலை தந்து தான் பட்டத்துக்கு வந்ததை கொண்டாடினார் சுல்தான் முபாரக். விடுதலையானவங்கள பாதிக்கு மேல கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள். பிறகு இராணுவ வீரர்கள் எல்லோருக்கும் ஆறு மாத போனஸ் அளிக்க சொல்லி சுல்தானிடமிருந்து ஆணை வந்தது. அதோடு அந்தப்புறம் சென்று அமர்ந்தவர் தான். அடியோடு நாட்டை மறந்து போனார் இந்த அரசர். சுல்தானோட நான்கு நான்கு ஆண்டுகால ஆட்சியில குடிப்பது செல்லாபிப்பது தவிர வேறு எதுவும் அவர் செய்வதாக தெரியல என்று முபாரக் கில்ஜியின் ஆட்சியை விமர்சிக்கிறார் வரலாற்றாசிரியர் ஜியாவுதீன் ஃபரானி. இந்த நேரத்துல தான் அந்தப்புறத்துல ஒரு அலங்கோலம் நிகழ்ந்தது. காமக்களியாட்டம் என்பது பெண்களோடு தான் என்ற நேர்வழியை மறந்தார் சுல்தான். தனக்கு சேவகம் புரிய குஜராத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மல்லி குஸ்ரு என்னும் இந்து இளைஞனிடம் காதல் வயப்பட்டார் முபாரக் கில்ஜி.
அந்தப்புறம் என்பது இந்த இரு ஆண்களுக்கு மட்டும் என்ற நிலைமை தலையெடுத்துக் கொள்ளும் வகையில் தலைகீழாக மாறியது. மல்லிக் குஸ்ருவின் புதிய சேவகத்தில் புல்லரித்து போன முபாரக் அவனை தன் பிரதம மந்திரியாகவும் ஆக்கிக் கொண்டார். மற்ற பிரபுக்களும் பிரதானிகளும் முகம் சுளிப்பதைக் கண்டு, என் சொந்த விஷயத்துல யாரும் தலையிட வேண்டாம், குஸ்ரு ஒரு இந்து என்பதால் தானே உங்களுக்கு வயிற்றெரிச்சல் என்று சொன்ன சுல்தான் தன் நண்பனை அழைத்து கொண்டு வந்து அங்கேயே குஸ்ருவை மதம் மாற சொல்லி ஆணையிட்டார். உடனே தன் பெயரை குஸ்ரு கான் என்று மாட்டிக்கொண்டதாக அறிவித்தான் மல்லிக் குஸ்ரு. இப்படி தங்கள் தகாத நட்புக்காக இருவருமே தங்கள் உன்னதமான மதங்களை கொச்சைப்படுத்தினார்கள். பொறுத்து பார்த்த மந்திரிகள், சுல்தான், குஜராத் ராஜ்யத்தில் தங்களை எதிர்த்து கிளர்ச்சி பெரிதாக வெடித்துக் கொண்டிருக்கிறது, அதையும் சற்று கவனித்தால் நல்லது என்று எடுத்து சொன்னார்கள். ஐன் உல் முல்க் என்ற திறமை வாய்ந்த தளபதிகள் தலைமையில் முபாரக் கில்ஜி அனுப்பிய படை குஜராத்தை வழிக்கு கொண்டு வந்தது. பிறகு கோதாவரி நதியை கடந்து தேவகிரியை ஆண்ட மன்னர் ஹரபாலதேவர் புரட்சி கொடி தூக்க முபாரக் நேரடியாக ஒரு பெரும்படையோடு கிளம்பினார். டெல்லி சுல்தானின் பெரும்படையை தேவகிரி மன்னரால் சமாளிக்க முடியவில்லை. அவரை சிறைப்பிடித்து கொண்டு வந்தார்கள். அங்கேயே எல்லோர் முன்னிலையிலும் ஹரபாலதேவரின் தோல் முழுமையாக உரிக்கப்பட்டு கொடுமை நிகழ்ந்தது. பிறகு அவர் தலையை வெட்டி எடுத்து கோட்டை முகப்பில் ஈட்டியில் பொருத்தி வைத்தார்கள் முபாரக்கின் வீரர்கள். இதற்குள் தெலுங்கானாவுக்கு படையுடன் சென்ற குஸ்ரு கான் வெற்றி பெற்று திரும்ப சுல்தான் முபாரக் கில்ஜிக்கு தலைகால் புரியவில்லை. டெல்லிக்கு திரும்பியவுடன் நண்பன் குஸ்ரு கானை ஆற தழுவிக்கொண்டார் சுல்தான். ஏற்கனவே சீரழிந்து விட்டிருந்த டெல்லியின் மகோன்னதமான அரண்மனை படு கேவலமாக போனது. பிரபுக்கள், அறிஞர்கள் யாரும் அரண்மனை பக்கம் தலை காட்டுவதை தவிர்த்தார்கள். வந்து போனவர்கள் எல்லோரும் இசைக்கலைஞர்களும் விபரீதமான விளையாட்டுகளில் தேர்ந்த விபசாரிகளும் தான். திறமை மிகுந்த சுல்தான்கள் வாழ்ந்த மாளிகை ஒரு கீழ்த்தரமான கேளிக்கை கூடமாக மாறியது கண்டு பிரபுக்களும் மதகுருமார்களும் குமுறினார்கள். முபாரக் கில்ஜிக்கு சிறுவயதில் ஆசிரியராக இருந்த காஜி ஜியாவுதீன் என்னும் பேரறிஞர் எப்படியோ தடைகளை சமாளித்து சுல்தானை சந்தித்து அறிவுரை கூற ஆரம்பித்தார். பாட்டு கேட்டுக்கொண்டிருந்த குஸ்ரு கான் அழகிய மங்கை போல உடை அணிந்து கொண்டு உதட்டு சாயம் பூசிக்கொண்டு ஒய்யாரமாக உள்ளே நுழைய அந்த கணமே முபாரக் கில்ஜியின் அறிவு அடியோடு மழுங்கியது. ஆசிரியர் வெளியேற்றப்பட்டார். வெளியே தோட்டத்தில் அந்த நல்ல மனம் கொண்ட அறிஞரை இழுத்துச் சென்று குஸ்ரு கானின் ஆட்கள் குத்தி சாய்த்தனர். ஐயோ என்று அந்த ஆசிரியர் வெளிப்படுத்திய அலறல் அந்த புறத்தில் இருந்த முபாரக் காதில் விழுந்தது. என்ன சத்தம் அது என்று எழுந்தார் முபாரக் கில்ஜி. வெளியே நிகழும் கொலையை நேரில் பார்த்தால் தன் சுயரூபம் வெளிப்பட்டு விடும் என்று புரிந்து கொண்ட குஸ்ரு கான் இனியும் சுல்தானை விட்டு வைக்கக்கூடாது, தான் நாடாள வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று முடிவு கட்டி முபாரக் கில்ஜியை ஓடிச் சென்று மடக்கினான். முதன்முறையாக மன்னருக்கு நண்பன் மீது சந்தேகம் வந்துவிட்டது. குஸ்ரு கானை அகற்றிவிட்டு வெளியேற பார்த்த சுல்தானை முடியை பிடித்து கீழே தள்ளினான். இதுவரை நெருங்கிய நண்பனாக நடித்து வந்த அந்த நயவஞ்சக நரி கண்களில் திகைப்போடு சுல்தான் எசகு தப்பாக கதவுக்கருகில் கோணல் மாணலாக விழ குஸ்ரு கான் கொடுத்த குரலில் அவனுக்கு விசுவாசமான காவலாளிகள் உள்ளே புகுந்தனர்.
சுல்தானை அவர்கள் அமுக்கி பிடித்துக் கொள்ள வாளை எடுத்து ஒரே வீச்சில் த தன்னை சீராட்டிய எஜமானின் தலையை துண்டாக்கினான் அந்த துரோகி. இந்த கொலை நிகழ்ந்தது மார்ச் இருபத்தி நாலு கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்றில். துண்டாக்கப்பட்ட சுல்தானின் தலையை அரண்மனை முற்றத்தில் தூக்கி எறிந்த குஸ்ருகான் உடனே வீரர்களுடன் சிறைச்சாலைக்கு சென்றான். அங்கே சிறையில் எலும்புக்கூடாக முடங்கி கிடந்த மற்ற இளவரசர்கள், அதாவது சில மாதங்களே சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த சிறுவர் உமர் கில்ஜி உட்பட வெட்டி கொன்றார்கள். பிறகு அந்த வெறிபிடித்த கும்பல் அந்தப்புறத்துக்குள் நுழைந்தது. அலாவுதீன் கில்ஜி மற்றும் முபாரக் கில்ஜியின் குடும்ப பெண்களை மானபங்கப்படுத்தி ஆட்டம் போட்டது. மறுநாள் காலை அடுத்த சுல்தானாக தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டு அரியணையில் அமர்ந்தார் குஸ்ருகான். வாழ்ந்த விதத்தால் இந்து மதத்தை கேவலப்படுத்திய இந்த திடீர் மன்னன் தான் மாறிய மதத்தையும் கேவலப்படுத்தினான். இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை நாசப்படுத்தினான். டெல்லி வாழ் மக்கள் இந்த கேடுகெட்ட ஆட்சியை பார்த்து திகைத்து போனார்கள். பொறுக்க முடியாத பிரபுக்கள் டெல்லி ஆட்சியின் கீழ் இருந்த லாகூரை நிர்வகித்து வந்த கியாசுதீன் துக்ளக் என்னும் திறமை வாய்ந்த பிரபுவுக்கு தகவல் சொல்லி அனுப்பினார்கள். திகைத்து போன கியாசுதீன் உடனடியாக ஒரு படை திரட்டி கொண்டு டெல்லிக்கு வந்தார். டெல்லி கோட்டைக்கு வெளியே நடந்த சுருக்கமான யுத்தத்தில் குஸ்ருகானின் படை சிதறி ஓடியது. தோற்றுவிட்டோம் என்று புரிந்தவுடன் ஓட்டம் பிடித்த குஸ்ருகான் ஒளிந்து கொள்ள தேர்ந்தெடுத்த இடம் டெல்லிக்கு வெளியே உள்ள இடுகாட்டில் ஒரு கல்லறைக்கு அடியில். கியாசுதீன் துக்ளக்கின் திறமையான படை வீரர்கள் குஸ்ருகானை தோண்டி துருவி பிடித்து இழுத்து வந்தார்கள். கோட்டைக்கு வெளியே நாசந்தி கூடும் இடத்தில் குஸ்ருகானின் உடல் தலைவேறு கைவேறு கால்வேறாக பீத்து எடுக்கப்பட்டது. இப்படியாக ஒரு தனிப்பட்ட இருவரின் கீழ்த்தரமான நட்பு கொலைவெறியில் கொண்டுவிட்டு கில்ஜி வம்சத்துக்கே முடிவு கட்டியது. மந்திரி பிரதானிகளும் மக்களும் விரும்பி கேட்டுக்கொண்டதற்கிணங்க மகுடம் சூட்டிக்கொள்ள இசைந்தார் கியாசுதீன் துக்ளக். இவர்தான் சரித்திர பிரசித்தி பெற்ற பிரச்சனைக்குரிய முகமது பின் துக்ளக்கின் தந்தை. நாளை பார்க்கலாம் முகமது பின் துக்ளக்கை. நன்றி, வணக்கம்.